Previous year questions பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக படிக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஏன்னா அதில் தான் உங்களுக்கு என்ன சொல்கிறது, இந்த கொஷின் எடுக்கிறவரோட மைண்ட் செட்டே ஒழிஞ்சிட்ருக்கு. ஏன்னா எங்கே ட்விஸ்ட் வைப்பாங்க, எதில் வந்து எந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக கேட்குறாங்க, எதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலே ஆனால் ஐடியா கிடச்சிடும். இது வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்ட் கேண்டிடேட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் ஆஸ்பிரன்ஸ்க்கு நல்லாவே தெரியும். பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ்க்கு ஒரே ஒரு பிரச்சனை பிகினர்ஸ்க்கு எனக்கும் இருந்துச்சு. என்ன பிரச்சனைனா, எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், நான் எங்கே ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணணும், எதை படிக்கணும் முதல்ல, எதை ஸ்டார்ட் பண்ணால் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே போய் சிலபஸ் பாருங்கள். சிலபஸ் பக்கத்துலேயே ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சுக்கோங்க. சரி, இந்த டாப்பிக்லேருந்து இதை கேட்குறாங்க, இந்த டாபிக் வந்து இந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, இந்த இடத்துலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே ஓகே இப்படியெல்லாம் கேட்குறாங்கன்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். ஐடியா கிடச்ச உடனே ஓகே இது மாதிரி கேட்டுறாங்க, இப்போது இது மாதிரி கேட்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நீங்கள் வந்து அந்த அந்த கொஷின் அந்த ஆன்சர் மட்டும் பார்க்காம அந்த மற்ற 3 ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, ஸோ 3 ஆப்ஷன்ஸ்னால் அது கொஷினுக்கு தப்பாக இருக்கலாம், பட் உங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு அந்த ஆப்ஷன் வந்து ஆன்சராக வரலாம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், அதையும் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த அந்த வார்த்தை புக்கில் எங்கே வந்திருக்கு, அது எது ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னு அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து, ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து தான் நிறைய அடுத்தடுத்த எக்ஸாம்லையும் கேட்குறாங்க. அப்படியே வரலைனாலும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு அந்த பேசிக் நாலேஜ் தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சு கான்செப்சுவலாக அடுத்த எக்ஸாமில் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப மஸ்ட்டு, கன்ஃபார்மாக படிங்க, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேத்ஸுக்குன்றது ஷார்ட்கட்டே கிடையாது. ஆக்சுவலாக மேத்ஸ் வந்து போட்டு பார்த்தா தான் எக்ஸாமில் வந்து ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா மேத்ஸில் வந்து சாலிடாக 25 கொஷின்ஸ் கேட்குறாங்க எல்லா எக்ஸாம்லேயும்னா, உங்களுக்கு வந்து அந்த 25ல் 24 ஆச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மற்ற இதுவில் வந்து உங்களுக்கு தப்பாச்சுனாலும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேத்ஸ்க்கு வந்து டெய்லியும் போட்டு பாருங்கள். தூக்கம் வர நேரத்துக்கு லைட்டாக கொஞ்சமாக போட்டு பாருங்கள். எனக்கு வந்து மேத்ஸ் ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். ஸோ வந்து எனக்கு ஏதாவது ஒரு சம் பார்த்தாலே, ஏதாவது லாஜிக்கல் ரீசனிங் பார்த்தா, ஏதாவது பசில் பார்த்தாலே சும்மா சரி சால்வ் பண்ணி பார்ப்போம், நம்மளால் முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஸோ வந்து மேத்ஸ், எங்கள் அம்மாவும் மேத்ஸ் டீச்சர். ஸோ சின்ன வயசுலேருந்தே நல்லா அடித்து அடித்து வளர்த்துருக்காங்க, மேத்ஸ் நல்லா மண்டையில் ஏற்றி. ஸோ மேத்ஸ் எனக்கு நார்மலாகவே நல்லா வரும். ஸோ உங்களுக்கு சப்போஸ் மேத்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டஃப்பாக இருக்குன்னா உங்களுக்கே தெரியுது அது உங்களுக்கு டஃப்பாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணி வெறும் 10th SSLC ஸ்டாண்டர்டில் தான் TNPSCயில் கேட்குறாங்க. ஸோ ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் எடுத்துகிட்டு அது ஸ்கூல் புக்கில் இருக்கிற அந்த எக்ஸாம்பிள் சம்ஸ் எல்லாம் பாருங்கள். 6th to 10th தான் இருக்கும், அதுக்கு மேலே போகாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இல்லைன்னா யூடியூப்லேயே எக்கச்சக்கமான வீடியோஸ் இருக்குது, அழகாக எடுக்கிறாங்க நிறைய பேர். நீங்கள் வந்து நம்ம கவர்மெண்ட்டோட சேனல்ஸ் கூட நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அதில் சூப்பராக எடுக்கிறாங்க, ஷார்ட்கட்ஸ் சொல்கிறாங்க, ஃபார்முலா வெறும் ஃபார்முலா பேஸ்டு தான். ஸோ உங்களுக்கு மேத்ஸ் எல்லாம் பயம்னு நினைக்காதீங்க. நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல ஃபுல்லாக அப்படின்னு நினச்சிக்கோங்க. பயம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். டெய்லியும் ஒரு அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா ஒரு 45 மினிட்ஸ் ஒரு 10 கொஷின் எடுத்து போட்டிங்கனாலே மேத்ஸ் முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸி தான். ஃபார்முலாஸ் எல்லாம் ஒரு தனியாக பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. கடைசியில் போகிறப்போ ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும்.
அப்புறம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு வந்து எக்ஸாம் அப்போது டைம் ரொம்ப கம்மியாக எடுக்கும் மேத்ஸ் முடிக்கிறதுக்கு. ஏன்னா மேத்ஸ் முடிக்கவே ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சுன்னா மற்ற ஜிஎஸ்லாம் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மேத்ஸ் வந்து போட்டு பார்க்க போட்டு பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக தான் கேட்பாங்க எக்ஸாம்லேயும். ஸோ பயப்பட வேணாம். ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வாஸ்ட்டு தான். ஸ்கை is the limit ஆக்சுவலாக ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு. ஏன்னா நிறைய இருக்குது. ஆனால் ஸ்கூல் புக்ஸே ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது நமக்கு. ஸ்டேட் புக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாகவே இருக்குது. ஏன்னா அதை முடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். முடித்தாலுமே எல்லா ஃபேக்ட்ஸையும் ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு தெரில, ஏன்னா அவ்வளோ இருக்குது. ஸோ என்னென்னா இது ஃபோக்கஸ் ஏரியாஸ் அதான் ஆக்சுவலாக பாலிட்டி மஸ்ட்டு. ஐஎன்எம் வந்து எப்போவுமே கன்ஃபார்மாக கேட்பாங்க. அந்த க்ரானாலஜிக்கல் ஆர்டரில் ஐஎன்எம்மில் எல்லா வருஷமும் கொஷின் வந்துடும் உங்களுக்கு தெரியும். அப்புறம் தமிழ் நம்ம TNPSC எழுதுறதுனால யூனிட் 8 and 9, அதாவது Tamil Nadu history, Tamil Nadu literature, Tamil Nadu administration, Tamil Nadu reservations, தமிழ்நாடுல இ கவர்னன்ஸ், அதை பற்றி எல்லாம் நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். யூனிட் 8 and 9க்கும் நிறைய ஃபோக்கஸ் கொடுங்க. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் அதில் தான் நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. So and next unit 8 and 9க்கு முடித்த பிறகு நீங்கள் அப்புறம் பாலிட்டி வச்சுக்கலாம். பாலிட்டியில் ஃபோக்கஸ் அதிகமாக கொடுங்க. பாலிட்டி அப்புறம் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் மாடர்ன் இந்தியாவுக்கு, அதான் இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்க்கு ஹை ஃபோக்கஸ் கொடுங்க. அப்புறம் சயின்ஸுக்கு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் தராதிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்கள், எந்தெந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக கொஷின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ ஃபிசிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லைட்லேருந்து நிறைய வந்திருக்கா, சவுண்ட்லேருந்து வந்திருக்கா, ஹீட்லேருந்து வந்திருக்கான்னு அனலைஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி கெமிஸ்ட்ரிக்கும் பாருங்கள். கெமிஸ்ட்ரியில் எது மாதிரி கொஷின் கேட்குறாங்க, ஃபார்முலா ரிலேட்டடாக கேட்குறாங்களா, இல்லைன்னா இந்த எலமெண்ட் வந்து எந்த கலரில் இருக்குது அப்படின்னு மேத்ஸில் கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுங்கள். அப்புறம் அதே மாதிரி பயோன்னு பார்த்தீங்கன்னா பயோவும் வாஸ்டாராக இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா சயின்ஸுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் நல்லா பார்த்துட்டு போங்க. அப்புறம் சில பேசிக் டாபிக்ஸ், இந்த பிளட் ரிலேட்டடாக என்னென்ன டிசீஸ் வருது, இந்த ஜெனட்டிக்கல் டிசீஸ் என்ன, அண்ட் மோஸ்ட்லி எக்ஸாம்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக தான் கேட்பாங்க. லைக் இப்போ பயோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிபி பற்றி நிறைய வந்துகிட்டே இருக்குது நியூஸில், மலேரியா பற்றி வரும். ஸோ அதை பற்றி நல்லா படிச்சுக்கிட்டிங்கன்னா, கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட் பண்ணி படிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சயின்ஸ் வாஸ்ட்டாக படிக்க தேவையில்ல. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாத்துக்குமே கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரிலேட் ஆகும். இப்போது கவர்னர் பற்றி இஷ்யூ வருதுன்னா கவர்னர் பற்றி நீங்கள் நல்லா பாலிட்டியில் போய் படிச்சுக்கணும். அது மாதிரி படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி எல்லா, அதாவது யூனிட் 8ஆக இருக்கணும், 9ஆக இருக்கட்டும், மற்ற எல்லா எந்த யூனிட்டாக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக ஸ்டாட்டிக் பார்ட் என்ன இருக்குன்னு பாருங்கள். அப்படி படிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க் பண்ண மாதிரியும் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் படிச்ச மாதிரியும் இருக்கும், ஆல்ரெடி ஸ்டாட்டிக் பார்ட் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ இப்படி லிங்க் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா you will automatically go for another try. So உங்களுக்கே தெரியும், அது உங்களுக்குள்ளேயே தெரியும். You ask your self. நீங்கள் யாருக்கும் போய் யார்கிட்டயும் அட்வைஸ் எல்லாம் கேட்க வேணாம். போய் கண்ணாடி பார்த்து உங்களை பற்றி உங்கள் முன்னாடியே நீங்களே கேட்டுக்கோங்க. அண்டு மோட்டிவேஷன் என்னென்னா, இப்போ எந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு மோட்டிவேஷன் எவ்வளோ ஒரு 1 hour இருக்குமா மேக்ஸிமம் மோட்டிவேஷன். அதுக்கப்புறம் நார்மல் பேக் டு ரொட்டீன் தான். ஸோ என்ன மோட்டிவேஷன் எப்போவுமே உங்களுக்கு இருக்கணும்னா அது நீங்கள் தான் மோட்டிவேஷன். ஆக்சுவலாக உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதுக்காக இந்த பாத்தில் இறங்குனீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
யாருக்காக இறங்குனீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. எனக்கு என்னோடய பர்சனல் மோட்டிவேஷன் என்னென்னா, நான் வந்து எப்போ டவுனாக ஃபீல் பண்ணாலும் வெளியே போயிட்டு வானத்தை பார்ப்பேன். ஏன்னா எனக்கு இந்த சன்ரைஸு சன்செட் அதெல்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். அது பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்தேன்னா என்னோடய மைண்ட் ரொம்ப காமாக இருக்கும். அண்டு என்ன சொல்கிறது, இந்த உலகம் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது, நம்மளுக்கு இருக்க ப்ராப்ளம் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, நம்மளோட நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்மக்கிட்ட நம்ம மேலே ஒரு ரூஃப் இருக்குது, 3 வேளை சாப்பாடு இருக்குது. ஸோ வந்து நம்மளாம் அவ்வளோ வந்து சீனெல்லாம் கிடையாது. நம்ம வந்து ஓகே இவ்வளோ தான் கஷ்டம் நமக்கு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்களே எங்களை மோட்டிவேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இல்லை நீ எவ்வளோ தான் எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களை விட ஒருத்தன் கீழே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். ஸோ எப்போவுமே வந்து மோட்டிவேஷன்னா கொஞ்சம் yes you can take inspiring words from anyone, but the only motivation is you. So நீங்கள் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகிட்டே இருங்க. ஏன்னா வேர்ல்டு யாருக்காகவும் நிற்காது, அது பாட்டுன்னு ஓடிட்டே இருக்கும். ஃப்யூச்சர் ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன டிப்ஸ் சொல்வேன்னா, இந்த ப்ராசஸ்லேயே ரொம்ப முழுகிடாதீங்க, அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நான் எப்படி இருந்தேன்னா, நான் ரொம்ப jolly type, jovial type. So வந்து என்ன சொல்கிறது, படிப்பேன், படிக்கிற நேரத்துக்கு கரெக்டாக படிச்சிடுவேன். ஏன்னா டெஸ்ட் வருதுன்னா பயம் இருக்கும், ஆக்சுவலாக பயந்து படிச்சிடுவேன். அதே டைம் வந்து டெஸ்ட் முடிச்சு ஓகே, நானே என்கிட்ட சொல்லிப்பேன், டெஸ்ட்டு முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இங்கே போகலாம், இந்த பைக் எடுத்துகிட்டு இங்கே போகலாம், ஒரு நாள் போய் ட்ரிப் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே மோட்டிவேட் பண்ணிப்பேன். அதுவும் எப்படின்னா, இந்த டெஸ்ட்டில் நல்லா பண்ணேன், இந்த மார்க் மேலே வந்துச்சுன்னா நானே போவேன், இந்த மார்க் மேலே வந்துச்சுன்னா நானே இங்கே போவேன் அப்படின்னு நானே ட்ரீட் பண்ணிப்பேன். I will treat myself. So அது மாதிரி உங்களுக்கு நீங்களே கோல் வச்சுக்கிட்டு போங்க. அதிலே ரொம்ப மூழ்கிட்டு அதிலே உட்காந்துட்டு ரொம்ப ஃபெட்டிக் ஆகிடாதீங்க. ஸோ வந்து என்ஜாய் the process, ரெண்டும் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை படிக்கணுன்னா சோஷியல் மீடியா விட்டு போயிடு, சோஷியல் மீடியா டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது என்னோட, நான் எல்லாமே நான் சொல்கிறது வந்து என்னோட பர்சனல் இது தான் சொல்கிறேன், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நான் என்னோட பர்சனல் எப்படின்னா, நான் என்ன சொல்கிறது, நான் சோஷியல் மீடியாவில் இருந்தெல்லாம் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் எப்படியும் போனாலும் அன்இன்ஸ்டால் பண்ணாலும் அடுத்த நாள் இன்ஸ்டால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, சோஷியல் மீடியாவில் நிறைய அந்த ஸ்டடி ரிலேட்டட் பேஜஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிப்பேன், இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயே அப்படி ஃபாலோ பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து அந்த டைமுக்கு இன்ஸ்டா போகிறப்ப ஒரு 2-3 கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு அங்கே பார்த்த மாதிரியும் சும்மா சோஷியல் மீடியா யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்த மாதிரியும் இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களை நீங்களே டிங்கரிங் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி தாட் ப்ராசஸ், உங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. என்னோட தாட் ப்ராசஸ் இப்படி தான், நான் எப்படியும் வந்து சோஷியல் மீடியா விட்டு போக மாட்டேன். ஸோ எப்படியும் நான் வந்து ஏதாச்சும் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நான் அதில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் மாடிஃபை பண்ணிக்கிட்டு அதை எப்படி நான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக எனக்கு மாற்றிக்க முடியும் எக்ஸாமுக்குன்னு மாற்றிப்பேன். ஸோ அது மாதிரி உங்களுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் பார்த்து அந்த தாட் ப்ராசஸ் மாற்றிக்கோங்க. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா இது இந்த லைஃப் போனால், அதாவது இந்த ப்ராசஸ் விட்டால் எப்படியும் கிளியர் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்தது ஜாப்னா வேறு மாதிரி, டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நல்லா மெமரிஸ் மேக் பண்ணுங்கள், நல்லா ஃப்ரெண்ட்ஸோட குரூப் ஸ்டடி பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியலனா அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியலனா உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை விட அவங்க உங்களுக்கு தெரியாத அவங்க சொல்கிற ஆன்சர் வந்து உங்களுக்கு நல்லா மைண்டில் நிற்கும். ஸோ அது மாதிரியெல்லாம் நல்லா குரூப் ஸ்டடி பண்ணுறவங்க நல்லா பண்ணுங்கள்.
இந்த ப்ராசஸ் என்ஜாய் பண்ணி படிங்க. All the best. என்னோட TNPSC இந்த ஃபஸ்ட்டு TNPSC எக்ஸாமில் நான் கிளியர் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு வந்து எனக்கு பெரிய thanks வந்து எங்கள் ஃபேமிலி தான். எஸ்பெஷலி my mother. அவங்களுக்கு வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் அந்த டைமில் வந்து அவங்களால முடியல. இப்போ கூட கேட்பாங்க, இப்போ ஏதாட்டும் எக்ஸாம் இருந்தா எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப thanks. And அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. லைக் ஸ்கூல் வந்து எனக்கும் எங்கள் ஸ்கூலுக்கும் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ். ஆனால் பட் டெய்லியும் போய் கூப்பிட்டு வந்து விடுறது, அதுலேருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ அப்பாவுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And especially my sister, இந்த ஜேர்னியில் வந்து TNPSC, அதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்கள் சிஸ்டருக்கு தான் thanks. ஏன்னா அவங்களும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. Because you know government, அந்த கோவிட் டைமில் கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அண்ட் அதை எல்லா டாக்டர்ஸ்க்கும் சொல்கிறேன், எல்லா டாக்டர்ஸுமே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. So hats off to those doctors and thank you my sister also. ஒரே விஷயம் என்ன சொல்ல விரும்புனேன்னா, ஃப்யூச்சர் ஆஸ்பிரன்ஸோட பேரண்ட்ஸ் தான். ப்ளீஸ் வந்து உங்கள் சில்ட்ரன் வந்து என்ன அவங்கக்கிட்ட பேசுங்க கொஞ்சம். ஆக்சுவலாக have a normal conversation. ஒரு கான்வர்சேஷன் வந்து எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிவிடும். ஆக்சுவலாக தெளிவாக கேட்டுக்கோங்க, இதை தான் பண்ண போகிறேன், இத்தனை வருஷத்தில் நான் ட்ரை பண்ணுவேன், இல்லைன்னா இது வேறு ஆப்ஷன்ஸ் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன முதல்ல இன்ட்ரெஸ்டடுன்னு கேட்டுக்கோங்க. எல்லாருமே கவர்மெண்ட் போகிறாங்க, கவர்மெண்ட்டில் இருந்தால் இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீயும் கவர்மெண்ட்டில் போய் படி, கவர்மெண்ட்காக, அதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய பேர் துரத்தி விடுறாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்காதிங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களே தானாக மேலே வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் இப்போது அவங்க துரத்தி விட்டு அவங்க ஆஃபீஸராக ஆகிட்டா கூட அவங்க ஹாப்பியாக இருக்காங்களான்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அவங்களுக்கு எங்கே ஹாப்பியாக இருக்கோ, அவங்க எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்கள அந்த அதில் வந்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்க நார்மலாகவே பெரிய ஆள் ஆகிடுவாங்க. ஸோ வந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். பேரண்ட்ஸ் வந்து அவங்க சில்ட்ரன் வந்து என்ன விரும்புகிறாங்களோன்னு கேட்டு, ஆக்சுவலாக பேரண்ட்ஸும் நல்லதுக்கு தான் நினைப்பாங்க. But you can give them some space and you can help them. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு நல்லா ஒரு நல்ல கான்வர்சேஷன் வச்சுட்டு அது மேலே எப்படி எடுத்துகிட்டு போக முடியும் நல்லா பேசி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள்.